விவசாய நிலங்களில் மின்கோபுரங்கள் அமைப்பதால் தங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கொங்கு மண்டல விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அவர்களின் துயரத்தை பதிவு செய்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கொங்கு மண்டலம் என்று அழைக்கப்படும் கோவை, கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் வெவ்வேறு தொழில்கள் வளம் பெற்று வந்தாலும் கிராம பகுதிகளில் இன்னும் விவசாயம் நடைபெற்று வருகிறது. சாயப்பட்டறை கழிவுநீர், தண்ணீர் பற்றாக்குறை, மின் தட்டுப்பாடு, எரிவாயு குழாய் பாதை என பல்வேறு சிக்கல்களால் கொங்கு மண்டலத்தில் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாய நிலங்களின் வழியாக மின் கோபுரங்கள் அமைத்து மின்சாரம் கொண்டு செல்லும் திட்டம் கொங்கு மண்டல விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் மிகப்பெரிய மின் கோபுரங்களின் வழியாக பல பகுதிகளுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த மின் கோபுரங்களால் பெருமளவு நிலம் வீணாவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு மழை காலத்துக்கு நாங்கள் சாட்டப்பட்டி போய் கையில் தொட முடியாது. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணிக்கும் கூட நாங்கள் அடுத்த கிணத்துக்கு தான் போக வேண்டியது வரும். நான் இந்த இடத்துல குழந்தைகளை சின்ன சிறுசுகளை வச்சு உட்காந்துருக்கிறேன். அதையெல்லாம் இந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் பொறுப்பே ஏற்றுக்கலைங்க. அவங்க சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தான் சாதகமாக போகிறாங்க. எங்களுக்கு எந்தனோட சாதகமும் இல்லை. எங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
விவசாய நிலங்களில் மின் கோபுரங்கள் அமைப்பதற்கு வழங்கப்படும் இழப்பீடு தங்களுக்கு தேவையில்லை என்றும் விவசாயத்தை காப்பதே தங்கள் நோக்கம் என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இதனால இந்த டவர் போ போடுறதுனால வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் லோன் கிடைக்காதுங்க. கோழி பண்ணையோ ஆடு பண்ணையோ வேறு எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதானுங்க. ஆடு மாடு தான் மேய்க்கிறோம். நாளைக்கு இவ்வளோ சப்ளை போகும்போது ஆடு மாடுக்கும் பாதிப்பு வருதுங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற அமௌண்ட்டுக்கும் கவர்மெண்ட் வச்சுருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எங்களுக்கு அந்த ரேட்டுங்கிறது முக்கியம் இல்லை. இதை மாற்றுப்பாதையில் கொண்டு போனாங்கன்னா எங்கள் ஏரியா வாழ்வ வாழ்வாதாரங்கள் வந்து ரொம்ப பாதிக்காமல் இருக்குங்க.
ஓரிடத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை வேறு இடத்திற்கு கொண்டு செல்வது தொழில் வளர்ச்சிக்கு தேவைதான் என்றாலும் விவசாய நிலங்களை பாதிக்காமல் மின் கோபுரங்கள் அமைத்து மின்சாரத்தை கொண்டு செல்வதே நல்லது என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கவர்மெண்ட் வந்து இந்த கேபிள் மூலமாக கொண்டு போயிட்டாங்கன்னா பெரிய பாதிப்பு விவசாயிகளுக்கு இருக்காது. கவர்மெண்ட்டுக்கும் பவர் லாஸ் இருபது டு முப்பது பர்சன்ட் சேவ் ஆகும். லாங் ஸ்டாண்டிங்கில் வந்து இந்த திட்டம் நடைபெறணும்னா கேபிளில் தான் கொண்டு வைக்கணும். நிறைய வழக்குகள் நிலவில் இருக்கிறதுனால விவசாய வழக்குகள், போலி தகராறு, பங்கு தகராறு இருக்குது. வருங்கால சந்ததிகளுக்குள்ளும் எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் நாங்கள் அமைதியாக எங்களோட வாழ்க்கையை அணு வாழ்க்கையை வந்து முறையாக கொண்டு போகணும், விவசாயத்தில் இருக்கணும்னா கவர்மெண்ட் வந்து வருங்காலத்தில் கேபிள் அமைச்சு கொண்டு போகிறதுக்கு வலியுறுத்தணும்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உழவும் தொழிலும் இன்றியமையாதவை. உழவை கெடுக்காமல் தொழிலை வளர்ப்பதே நீடித்த வளர்ச்சியாக அமையும். விரைந்த தொழில் வளர்ச்சிக்காக விவசாய நிலங்களை அழிப்பது எதிர்காலத்தில் உணவு பஞ்சம் ஏற்பட வழிவகுத்துவிடும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். News 7 Tamil தொலைக்காட்சிக்காக திருப்பூரிலிருந்து செய்தியாளர் கதிர்வேல்.